Amsa TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆனி மாத பலன்கள் மேசம் முதல் 12 ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத தனித்தனியாக பார்க்கலாம். தற்பொழுது மேச ராசிக்கு ராசியில் சுக்கிரன் இன்னும் 15 நாளைக்கு நீடித்து இருக்க போகிறார். இந்த 15 நாளைக்குள் பணம் சார்ந்த விஷயங்கள் ஓரளவிற்கு தீரக்கூடிய வாய்ப்புகள் கடந்த ஒரு மாசமாவே நல்லா இருக்கும். ஏன்னா சுக்கிரன் பெயர்ச்சியான உடனே பணம் சார்ந்த விஷயங்கள்ல வராத பணங்கள் தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை ஒரு மாசமா பெறுவீங்க. அதனால இப்போ வருகின்ற நிலையில இன்னொரு 15 நாள் கழிச்சு சுக்கிரன் பெயர்ச்சியான பிறகு பணம் சார்ந்த விஷயங்கள்ல என்ன செய்யலாம், பணம் வச்சிருக்கிற பணத்தை சேஃப்டி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது மாதிரியான சிந்தனைகள், புதிய தொழில் தொடங்கலாம், அதனால ஒரு பண வருமானத்தை பெறலாம் அப்படிங்கிறது மாதிரியான சிந்தனைகள் தோன்றக்கூடிய மாதமாக வருகின்ற மாதங்கள் உங்களுக்கு அமைகிறது. ஆனாலும் பார்ட்னர்ஷிப் வச்சு எந்த தொழிலும் செய்ய வேண்டாம். தொழில் செய்யறதுன்னா தனியாக பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஏழரை சனி காலங்களில் எதையாவது ஒன்று பண்ணும் அப்படிங்கிறதுனால மேசராசிக்காரவங்க ஏழரை சனி காலங்களில் போய் மாட்டிக்கிற வேணாம். அதனால இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு இல்லையா, ஆரம்பத்தில் ஆரம்பித்தா முடிவு வரலாம் இழுத்துட்டே போகும் ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை அப்படிங்கிறதுனால எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து முடிவு எடுக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் பார்ட்னர்ஷிப் மட்டும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு முன்னேற்றங்கள், வாங்கிய கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு.